உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்தில் நம்ம எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, சமூக வலைத்தளங்களை அப்படியே புரட்டி பார்த்துக்கிறப்ப ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு செய்தி. அதாவது நம்ம கமலஹாசன் அவர்களுக்கு எம்பி பதவி வழங்கப்படவிருக்கின்றது அப்படின்னு நம்ம ஒரு செய்தி. இந்த செய்தியை பார்த்தோன்னே உள்ளபடியே ஷாக்கிங்காக இருந்துச்சு. கமலஹாசனுக்கு எம்பி பதவி கொடுக்குறதுல உனக்கு என்னப்பா ஷாக்கிங் கேட்குறீங்களா? தமிழ்நாட்டினுடைய ஒரு பிரதிநிதி, அதாவது நாமெல்லாம் தமிழ்நாட்டினுடைய ஒரு குடிமக்கள். ஸோ நமக்கு ஒரு சில எதிர்பார்ப்புகள்லாம் இருக்கும். யார் எம்பியா போகணும், யார் எம்பியா போகக்கூடாது அப்படின்னா நமக்குன்னு ஒரு சில எதிர்பார்ப்புகள்லாம் இருக்கும். ஸோ அந்த எதிர்பார்ப்புகளின் அடிப்படையில் கமலஹாசன் அவர்களுக்கு எம்பி பதவி கொடுத்தது சரியா தவறா? ஒரு சாதாரண சாமானிய மனிதனுடைய பார்வையிலிருந்து இந்த காணொலியை கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போறோம். நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
நம்மளுடைய பார்வையின் அடிப்படையில் கமலஹாசன் அவர்களுக்கு எம்பி பதவி கொடுத்தது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு எம்பியாக ஒருத்தர் வந்து பார்லிமெண்ட்டுக்கு போறாரு அப்படின்னா அவர் முதல்ல என்ன பேசுவார்? சாதாரண சாமானிய மனிதருடைய உரிமை சம்பந்தமாக பேசுவார். சாதாரண சாமானிய மனிதர்கள் இந்தந்த வகையில பாதிக்கப்படுறாங்க, இந்தந்த வகையில் அவங்களுக்கு ஒடுக்குமுறைகள் இருக்குது, இந்தந்த வகையில் அவங்களுக்கு அடக்குமுறைகள் இருக்குது, இந்தந்த வகையில் அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்காக பாலிசி மேக்கிங் சம்பந்தமான விடயங்களை கொண்டு வரலாம். ஸோ அதனால சாதாரண சாமானிய மனிதருடைய களத்தில் போய் அந்த மக்களுடைய ஒன்றி போய் அவங்களுடைய வாழ்வியலை அறிந்திருந்தால் மட்டும்தான் பார்லிமெண்ட்ல போய் பேச முடியும். இந்த மக்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குங்கன்னு சொல்லி பார்லிமெண்ட்ல போய் பேச முடியும். இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேற்கொள்வதாக இருந்தால் இந்த பாலிசி கரெக்டாக இருக்கும், இந்த பாலிசியை கொண்டு வந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி பாலிசி மேக்கிங் சம்பந்தமான விடயங்களை பார்லிமெண்ட்ல பேச முடியும். ஆனால் நம்ம கமலஹாசன் அவர்கள் இது நாள் வரைக்கும் எத்தனை போராட்டங்கள் களத்தில் இறங்கி போராட்டம் பண்ணியிருப்பார்? கட்சி அநேகமாக 2018 நினைக்கிறேன், 2018 தான் தொடங்கியிருப்பார் நினைக்கிறேன், சரியா தெரியல. 18 17 16ன்னு சரியா தெரியல. ஸோ கமலஹாசன் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சார் இல்லையா, அப்ப இருந்து இப்போ வரைக்கும் எத்தனை போராட்டங்கள் பண்ணியிருப்பாரு, எத்தனை போராட்டங்கள்ல மக்களை போய் சந்திச்சிருப்பாரு, எத்தனை போராட்டங்கள் வந்து அதிகார வர்க்கங்களுக்கு எதிராக தன்னுடைய குரலை உயர்த்தி இருப்பாரு. எதுவுமே பண்ணிருக்க மாட்டாரு. சரி, அவர் மட்டும் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுடைய கட்சிக்காரங்களையும் எங்கேயும் பார்க்க முடியாது, களத்துல பார்க்க முடியாது. இன்னைக்கு நீங்க கலெக்டர் ஆஃபீஸ் வாசல்ல போய் பாருங்க. நீங்க அங்க கலெக்டர் ஆஃபீஸ் வாசல்ல விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் கையில பெட்டிஷன் நிற்பாங்க, கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள் கையில பெட்டிஷன் நிற்பாங்க, இதுல பின்ன ஜனநாயக அமைப்பை சார்ந்தவர்கள் கையில பெட்டிஷன் நிற்பாங்க. போய் அந்த மக்கள்கிட்ட போய் அந்த மக்களுக்கு தேவையான விஷயங்களை நம்ம செஞ்சு கொடுக்கணும், போய் அந்த அதிகார வர்க்கங்களை பார்க்கலாம், கலெக்டரை பார்க்கலாம், விஓ பார்க்கலாம், தாசில்தாரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கையில பெட்டிஷன் வச்சு சாதாரண சாமானிய மனிதர்களுடைய உரிமைகளுக்காக கலெக்டர் ஆஃபீஸ் வாசல் நிற்பாங்க.
அவங்கள போய் நீங்கள் பேச்சு கொடுத்து பாருங்களேன், என்னப்பா எதுக்கு இங்கே நிற்கிறேன்னு கேட்டு பாருங்களேன். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எப்பா அந்த ஊரில், அந்த ஊர் பேரே நமக்கு தெரியாது, ஆனால் அவங்க சொல்லுவாங்க, அந்த ஊரில் அந்த மக்களுக்கு வந்து ரோடு கிடையாது, அதனால் ரோடு கேட்பதற்காக நாங்கள் நின்றுக்கு இருக்கிறோம், மனுவை கையில் வச்சு நின்றுக்கு இருக்கோம். தண்ணி வசதி கிடையாது, அதுக்காக தண்ணீர் வேண்டும் என்ற காரணத்துக்காக நாங்கள் கையில் மனு வச்சு நிற்கிறோம். தெருவிளக்கு வந்து இல்லை, அதுக்காக நான் நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி கையில் ஒரு பெட்டிஷன் வச்சு சாதாரண சாமானிய மனிதர்களுக்கு ஆதரவாக அவங்களுடைய உரிமைகளை பெற்று தருவதற்காக, அடிப்படை தேவைகளை பெற்று தருவதற்காக களத்தில் நிற்பாங்க. ஆனால் நீங்கள் இந்த மக்கள் நீதி மையத்தினுடைய கட்சியை சார்ந்தவர்கள் களத்தில் நீங்கள் எங்கேயும் பார்க்க முடியாது. இப்போ எப்படிங்க நீங்கள் வந்து ஒரு எம்பி பதவி கொடுக்குறீங்க? இந்த மக்களுடைய பிரச்சனை என்னன்றது தெரியுமா? இந்த பிரச்சனையுடைய இந்த மக்களுடைய தேவைகள் என்னன்றது தெரியுமா? அப்போ எதுவுமே வந்து இல்லாமல் இது நாள் வரைக்கும் அவர் கட்சி ஆரம்பிச்சிருந்து இப்போ வரைக்கும் ஒரு போராட்டம் பண்ணது கிடையாது, ஒரு பொதுக்கூட்டம் போட்டது கிடையாது, ஒரு மாநாடு போட்டது கிடையாது. ஒரு ஒரு தன்னுடைய கட்சியுடைய நிலைப்பாடுகள் இதுதான் அப்படின்றது வந்து அந்த ஒவ்வொரு பொதுக்கூட்டத்திலையும் ஒவ்வொரு மாநாட்டிலையும் அவங்க போடுற தீர்மானங்கள் மூலமாக தான் வெளிப்படும். பொதுக்கூட்டம் நடத்தினா தானே தீர்மானங்கள் போடுவார், தீர்மானங்கள் போட்டால் தானே அவருடைய நிலைப்பாடு என்னன்றது தெரியும். அப்போ என்னுடைய பிரச்சனையை போய் பார்லிமெண்ட்டில் நீங்கள் போய் பேசுகிறீங்க அப்படின்னா நான் ஒரு சில குவாலிஃபிகேஷன் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கறது வந்து தப்பு கிடையாது. அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் உங்கள் எம்பி பதவி கொடுத்தது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று தான். வைகோ அவர்கள் தான் வந்து ராஜ்யசபா உறுப்பினர் வந்து இருந்தார். எத்தனை இடங்களில் போய் சாதாரண சாமானிய மக்களுக்காக கர்ஜிச்சிருப்பார். ஆனால் ஏன்னா அவர் வந்து களத்தில் இருந்தார். அவர் வைகோ அவர்கள் வந்து களத்தில் நின்றதுனால இந்த எளிய மக்களுடைய பிரச்சனை என்னன்றது தெரியும். ஆனால் அதை நான் பர்டிகுலராக சொல்கிறேன், kamal hassan அவர்கள் வந்து இந்த எளிய மக்களுடைய பிரச்சனைக்காக களத்தில் நின்றது கிடையாது, ஒருபோதும் நின்றது கிடையாது. அப்போ அவருக்கு வந்து நம்மளுடைய பிரச்சனை என்பது எப்படி தெரியும், எவ்வாறு தெரியும், எதை போய் பார்லிமெண்ட்ல பேசுவார்? ஏங்க ஒன்றில் நீங்கள் எடுத்துங்களேன், இந்த 2024 எலெக்ஷனில், நாடாளுமன்ற எலெக்ஷனில் விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் அண்ணன் thirumavalavan அவர்கள் 6 சீட்டு வந்து கேட்டார். அதான் நாங்கள் 6 சீட்டு கேட்குற இடத்துல இருக்கிறோம், இந்த வட்டம் எண்ணிக்கை நீங்கள் அதிகமாக கேட்போம் அப்படின்ற மாதிரி சொன்னார். கம்யூனிஸ்ட் கட்சிகளுமே அதான் சொன்னாங்க. ஆனால் நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, திராவிட முன்னேற்ற கழகம் அதுக்கு பிடி கொடுக்கவே இல்லை. கம்யூனிஸ்ட் கட்சிகளையும் விடுதலை சிறுத்தை கட்சியையும் எந்த அளவுக்கு அலைக்கழிக்க முடியுமோ அந்த அளவுக்கு அலைக்கழிச்சாங்க. கடைசியில் அண்ணன் Thirumavalavan என்ன பண்ணாருன்னா 6 சீட்லேருந்து 4 சீட்டுக்கு வந்தார், 4 சீட்லேருந்து 3 சீட்டுக்கு வந்தார், 2 தனி தொகுதி ஒரு பொது தொகுதியை தாங்கன்ற மாதிரி 3 சீட்டுக்கு வந்தார். இதே மாதிரி தான் கம்யூனிஸ்ட் கட்சிகளுமே அந்த நிலைமைக்கு வந்தாங்க. நீங்கள் அதாச்சும் கொடுங்க. காரணம் என்ன? இந்த சமரசத்துக்கான காரணம் என்ன? பாஜக எதிர்ப்பு என்று சொல்லப்படுகின்ற அந்த ஒற்றை அரசியல் தான், வேற ஒன்றும் கிடையாது. ஆனால் 2+1, அதாவது 2 தனித்தொகுதி ஒரு பொது தொகுதி, அதை கூட திராவிட முன்னேற்ற கழகம் தரலை. அப்போ கூட அரசியல் விமர்சகர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? சரி, விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வந்து முழு தகுதி இருக்குது, நீங்க 3 சீட்டு தருவதற்கு முழு தகுதி இருக்குது, நீங்க 3 சீட்டு தரவில்லை என்றாலும் கூட நீங்க 2 சீட்டு தனி தொகுதி கொடுங்க, ஒரு ராஜ்யசபா எம்பி பதவி கொடுத்தா கரெக்டாக இருக்கும்ன்ற மாதிரி நிறைய பேர் அரசியல் விமர்சகர்கள் என்ன பண்ணாங்கன்னா சஜஷன் பண்ணாங்க. ஆனால் அதை கூட திராவிட முன்னேற்ற கழகம் செய்து கொடுக்கவில்லை. இதே நிலைமை தான் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்குமே.
கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள் எத்தனை களப்போராட்டங்கள் பண்ணியிருப்பாங்க மக்களுக்காக. விடுதலை சிறுத்தை கட்சி எத்தனை களப்போராட்டம் பண்ணியிருப்பாங்க மக்களுக்காக. இது நாள் வரைக்கும் தன்னுடைய ஒவ்வொரு நொடி பொழுதுமே இந்த எளிய மக்களுடைய வாழ்வியல் சம்பந்தமாக தான் தன்னையே அர்ப்பணித்த கொண்ட நபர்கள் தான் விடுதலை சிறுத்தை கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்களுமே. ஆனால் நீங்கள் அவங்களுக்கு 2+1 கொடுக்கல, 2 எம்பி பதவி, ஒரு ராஜ்யசபா எம்பி பதவி கொடுக்கல, நீங்கள் சீட்டு கொடுக்கல. ஆனால் எந்த போராட்டமும் பண்ணாமல், மக்களுக்காக எந்த விதமான களப்பணிகளும் செய்யாமல், ஏங்க சாதாரணமாக வந்து இன்னைக்கு விஜய் கட்சிக்காரங்க செய்கிற மாதிரி நலத்திட்ட உதவி கூட பண்ணலைங்க, நலத்திட்ட உதவி கூட பண்ணலைங்க. அப்போ இது வந்து ஒரு தவறான முன்னுதாரணம். நாம் வந்து ஒரு பிரபலமாக இருந்தோம் அப்படின்னா நாளை அப்படின்னா வந்து ஒரு ஆளுகின்ற கட்சியில் போய் ஒரு எம்பி சீட்டை வாங்கிக்கிறோம், நம்ம வாங்கிட்டு நாமளும் ஒரு எம்பி அப்படின்னு சொல்லிக்கிறலாம் அப்படின்ற மாதிரி இது ஒரு தவறான முன்னுதாரணம். உள்ளபடியே அந்த எளிய மக்களுக்கான ஒரு கட்சியாக இருந்தால் திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணிக்கணும், ஒன்று கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு ஒரு எம்பி பதவி கொடுத்துருக்கணும், ராஜ்யசபா எம்பி பதவி. இல்லாட்டி வந்து விடுதலை சிறுத்தை கட்சி ஒரு எம்பி பதவி கொடுத்துருக்கணும். ஏன்னா அவங்க களத்தில் நிற்கிறாங்க, எளிய மக்களுக்காக போராட்டம் பண்றாங்க, ஒவ்வொரு நாளுமே அனுதினமும் அவங்களுக்காக நிற்கிறாங்க களத்தில். ஆனால் கமலஹாசன் பிக் பாஸ் போனார், திரைப்படத்தில் நடித்தார், ஏதாச்சும் ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மீட்டிங்கில் இவரை கெஸ்ட்டாக அழைப்பாங்க, இவர் போய் அங்கே போய் புரியாத பாஷையில் ஏதாச்சும் ஒன்று சொல்லிட்டு வருவார். ஸோ இதுதான் மக்கள் நீதி மையத்தினுடைய களப்பணிகள். அப்போ இதை வந்து ஒரு சாதாரண சாமானிய மனிதர்கள் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? நீங்கள் பார்லிமெண்ட்டுக்கு போனீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பேசுவீங்க? ஏன்னா என்னுடைய தேவைகள் என்ன நீங்கள் அறிஞ்சிருந்தால் மட்டும்தான் பார்லிமெண்ட்டில் பேச முடியும். என்னுடைய தேவைகளே உங்களுக்கு என்னன்னு தெரியாத பொழுது நீங்கள் என்ன பேசுவீங்க நீங்கள்? அப்போ இதை கண்டிப்பான முறையில் விமர்சனம் செஞ்சு தான் ஆகணும். ஸோ இதனால தான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ளேயே வந்து ஒரு சில முன்னணி நிர்வாகிகளுக்கு ஒரு சில புகைச்சல்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி கூட செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எந்த அளவுக்கு முட்டு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு முட்டு கொடுக்கின்ற ஒரு சில நபர்களும் கூட சமூக வலைத்தளங்கள் எழுதுறாங்க. எதுவுமே பண்ணாத நபருக்கு வந்து எம்பி பதவியான்னு எழுதியிருக்கிறாங்க, நம்ம எழுதியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து உழைத்த நபர்கள் கூட இருக்கிறாங்க. அந்த மாதிரி நபர்கள் கூட கொடுத்துருக்கலாம். அதை விட்டுட்டு ஒன்றுமே செய்யாத கமலஹாசன் போன்ற நபர்கள். ஆனால் கமலஹாசனுடைய சாப்டர் இதோட க்ளோஸ். ஒரு 4 வருஷம் எம்பி பதவியில் இருப்பார். அவர் தனியாக வந்து ஒரு கட்சின்னு வைத்திருக்கின்ற பொழுதே மக்களுக்காக போராடாத ஒரு நபர். இப்போ இந்த ஒரு 4 வருஷம் 5 வருஷம் வந்து எம்பி பதவியில் இருப்பார். அதற்கு பின்பாக அவர் என்ன பண்ணுவார்னா அந்த கட்சி என்பது அழிக்கப்பட்டு விடும். இதான் நிதர்சனமான உண்மை. ஸோ வந்து என்னுடைய தேவைகள் என்ன என்று உணர்ந்த நபர்கள் மட்டும்தான் பார்லிமெண்ட்டில் போய் பேச தகுதி வாய்ந்த நபர்கள் என்பதனை கூறிக்கொண்டு, இப்பவும் கூட ஒன்றும் கெட்டு போல, ராஜ்யசபா எம்பி பதவியை தகுதி வாய்ந்த நபர்கள் கொடுத்தா சரியாக இருக்கும். அது vck வோ கம்யூனிஸ்டோ காங்கிரஸோ இல்லாட்டி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ளேயே தொடர்ச்சியாக உழைத்து கொண்டிருக்கின்ற நபர்கள், மக்களோட மக்களாக உழைத்து கொண்டிருக்கின்ற நபர்கள் கொடுத்தா கரெக்டாக இருக்கும் என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று புரட்சி சென்று புரட்சி வரை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.